ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நான் இப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இப்போதைக்கு ரொம்ப ஒரு மிராக்கிளாக இருந்தது. பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு ஷாக் ஆகிட்டு இருந்தது. இப்படி ஒரு அருமையான ஒரு வீடியோ பதிவு, அதாவது மந்த்ராலயத்தில் நடந்தது. அதை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, முகநூலில், வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ பதிவை. ஆனால் அந்த வீடியோ பதிவோட காட்சிகளோட அந்த காட்சிகளுக்குள்ள அந்த பின்னாடியில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள், விஷயங்கள், ராகவேந்திர சுவாமி நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவையும் நான் இத்துடன் இணைத்துள்ளேன், அதை பார்த்து கொள்ளுங்கள். அதன் பின்னாடியே நான் உரையையும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது ராகவேந்திர சுவாமியோட வாழ்க்கை வரலாற்றில் மிராக்களுக்கு பஞ்சமே கிடையாது, எல்லோருக்கும் தெரியும். அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா உயிர் போகிற நிலைமையில இருக்கக்கூடிய குழந்தைய கூட காப்பாற்றுவார். இந்த மாம்பழ ரசத்தில் வந்து குழந்தை விழுந்து கிடக்கும். ராகவேந்திர வந்து ஞான திருஷ்டியில கண்டுபிடிச்சுவார். எல்லோருக்கும் அந்த கதை தெரியும். ராகவேந்திர திரைப்படத்தில் கூட பார்த்துருப்பாங்க அந்த காட்சியெல்லாம். அந்த குழந்தையை கொண்டு வந்து ராகவேந்திர சுவாமி அந்த ஜலத்தை எடுத்து, நல்லா புரிஞ்சுக்கணும், ஜலம்னா என்ன ஜலம்? ராமருக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தம் இல்லையா? அந்த ஜலத்தை எடுத்து அப்படியே அதை புரோக்ஷணம் பண்ணுவார் அந்த குழந்தைக்கு மேலே. அப்படியே அது வந்து கண் விழித்து வரும் இல்லையா? அதாவது தூங்கி முழிச்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி அந்த குழந்தை வந்து கண் விழிச்சு வரும். அந்த மாதிரி ஒரு மிராக்கிள் சக்தியெல்லாம் ராகவேந்திர சுவாமிக்கு கேட்க வேண்டாம். அது வந்து அவருக்கு நம்ம நரசிம்மர் கொடுத்தது, அது எல்லோருக்கும் தெரியும். பிரகலாதராக இருக்கும் பொழுது நரசிம்மர் அவருக்கு கொடுத்த மிகப்பெரிய அனுகிரகம். அப்படிப்பட்ட அந்த அனுகிரக சக்தியால ராகவேந்திர சுவாமி நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. அப்படி அவருடைய, அதாவது அவர் பூத உடலோடு நடமாடி கொண்டிருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் செய்திருக்காரு. இது ஜலத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்குதுன்னு பாருங்க. அது ராகவேந்திரர் வந்து நிறைய விஷயத்துல காட்டியிருக்கிறார். இன்னைக்கு மந்த்ராலயத்தில் நீங்க அந்த வீடியோ பார்த்தா தெரியும். மந்த்ராலயத்தில் ஒரு பெண்ணுக்கு வந்து மனசு நல்ல மனநிலை சரியில்லாமல் இருக்குது. அது பூதம் பிடிச்சிருக்கா, பேய் பிடிச்சிருக்கா, பிசாசு பிடிச்சிருக்கா, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு சக்தி அந்த பெண்ணை வந்து ஒரு நார்மல் நிலைக்கு வரவிடாமல் அதை போட்டு படாத பாடுபடுத்துது. நம்ம சுபதேந்திர தீர்த்தர் சுவாமிகள் பாருங்க, ராகவேந்திரோடைய மந்த்ராலய கஷேத்திரம் பக்கத்தில் தான் பிருந்தாவனம் இருக்குது இல்லையா? எல்லாருக்கும் தெரியும். அந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். அந்த பழைய அந்த பிரகலாதர் ஊஞ்சலை வச்சு ஆட்டுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சு தான் அந்த பண்ணிட்டு இருக்கிறாரு. பக்கத்தில் ராகவேந்திரோட பிருந்தாவனம் இருக்குது. அதாவது மூலஸ்தானத்தில் ஜீவனோட உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு இல்லையா? சுவாமிகள் பீடாதிபதி வந்து ஜலத்தை தொளிக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து நடக்கிற எல்லா தோஷங்களும் போயிடுது. அந்த பெண்ணை பிடிச்சிருந்த பீடைகள் எல்லாம் போகுது. நார்மலாக கடைசியில் எந்திரிச்சு வரும்பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதில் என்ன விஷயம் சொல்ல வரேன்னா, ராகவேந்திர சுவாமியோட ஜலம் அப்படின்னு சொல்ல இல்லையா, அந்த ஜலம், அதாவது அவர் மூலராமருக்கு அபிஷேகம் பண்ண ஜலமா, ராகவேந்திரருக்கு அபிஷேகம் பண்ண ஜலமா, சுவாமி அந்த ஜலம் எடுத்துட்டு வந்தால் கண்டிப்பாக குரு ராகவேந்திரருடைய கரங்கள் அந்த பிருந்தாவனங்களை படாத ஜலமா இருக்காது. அப்படிப்பட்ட அந்த ஜலத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்கு பார்த்தீங்களா? ராகவேந்திரர் வந்து ஜீவனோட இருக்கும் பொழுது, அதாவது ஜீவனோடு இல்லை, இப்பொழுதும் ஒரு ஜீவனோடு தான் இருக்கிறார். பூத உடலோடு நடமாடி கொண்டிருக்கும் பொழுதும் அவர் வந்து அந்த ஜலம் மூலமாக நிறைய பண்ணியிருக்கிறாரு, அட்சதை மூலமாக பண்ணியிருக்கிறாரு. ஏன் மிருத்திகை அது மூலமாக கூட ஒரு பூதத்தை ஒருவன் அழிப்பான் இல்லையா, அவனுக்கு பெண் கிடைக்கும். அந்த கதையெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். அப்படி ராகவேந்திரருடைய ஒவ்வொரு பொருளும், அதாவது அட்சதையா இருக்கட்டும், பாதமா இருக்கட்டும், அதே மாதிரி மிருத்திகையா இருக்கட்டும், அவருக்கு அபிஷேக ஜலமா இருக்கட்டும், எதுனாலும் சரி ஒவ்வொன்றும் வந்து நம்மளுக்கு மிராக்கிள் தந்து கொண்டே இருக்கிறது. நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கிறது. இந்த வீடியோ பார்க்கும் பொழுது எனக்கு இந்த ஜலம் சொல்லும் பொழுது ஜலத்துக்கு அவ்வளவு சக்தி உண்டான்னு கேட்டோம்னா கண்டிப்பா ஜலத்துக்கு சக்தி உண்டு. சாதாரணமாகவே ஜலத்துக்கு சக்தி உண்டு. எப்படின்னா பஞ்சபூதங்கள்ல நீர் வந்து மிக முக்கியமானது, எல்லாருக்கும் தெரியும். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே தெரியும் எல்லாருக்கும். அப்படிப்பட்ட அந்த பஞ்சபூதங்களை மிஞ்சின சக்தி இந்த உலகத்துல கிடையாது. பஞ்சபூதங்களாலே எல்லாம் இறைவனால் ஆக்கப்பட்டது தானே. அப்படிப்பட்ட சக்திக்கு மீற சக்தி எது இருக்கும்? அப்ப அந்த சக்திகளால எல்லாமே ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், அப்படி எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அந்த ஜலம் மந்திர சக்தியால் அந்த ராகவேந்திரோடைய பிருந்தாவனத்தில் பட்டதுனால அதுக்கு எவ்வளவு புண்ணியம் கிடைச்சிருக்கும் பாருங்க. அந்த ஜலம் எவ்வளவு புண்ணியமா இருந்திருக்கும், எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும். அதை நம்ம மேல் தெளிக்கும் போது நமக்கு ஒரு புத்துணர்வு வரும். சாதாரணவங்களுக்கே புத்துணர்வு வரும் பொழுது அதுல பிசாசு பிடிச்சிருந்தாலும் சரி, பேய் பிடிச்சிருந்தாலும் சரி, பூதம் பிடிச்சிருந்தாலும் சரி, எது பிடிச்சிருந்தாலும் ஒரு நிமிஷத்துல போயிடும். இதெல்லாம் நடக்குமான்னு அன்னைக்கெல்லாம் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா இன்னைக்கு இந்த மந்திராலய கஷேத்திரத்துல பார்க்கும் பொழுது அது உண்மையிலே மெய்சிலிருக்க வைக்கிறது. அதனால தான் என்னவோ தெரியல, அப்பண்ணாச்சாரியார் அன்றே எழுதி வைத்து விட்டார். இப்ப இதை பார்க்கும் பொழுது எனக்கு குரு ஸ்தோத்திரத்தில் உள்ள ஒரு வரிதான் ஞாபகம் வருது. அதாவது 27வது ஸ்லோகத்துல சொல்லியிருப்பார் அப்பண்ணாச்சாரியார். எவ்வளவு அழகா பாடியிருக்கிறார் பாருங்க. சும்மா ஒன்றும் ராகவேந்திரர் வந்து அதுக்கு வந்து ஆசி கொடுக்கல. எவ்வளவு உண்மையான வரிகள் பாருங்க. பூத பிரேத பிசாசாதி பீடா தஸ்ய நஜாயதே அப்படிங்கிறார். பூத பிரேத பிசாசுகளால் துன்பம் எப்பொழுதும் உண்டாவது இல்லை ராகவேந்திரருடைய நாமத்தை ஜபித்தால் அப்படின்னு எழுதியிருந்தார். ஆனா பாருங்க, இங்க நடக்கிற விஷயத்தை பார்த்தீங்களா? ராகவேந்திரர் நம்பி வந்தா நமக்கு பூதமா இருக்கட்டும், பிசாசா இருக்கட்டும், பேயா இருக்கட்டும், என்ன வேணா இருந்துட்டு போட்டு, என்ன ஒரு அதாவது கெட்ட சக்திகள் நினைச்சு விடுவோமே, அதுக்கு ஏன் பூதம் பிரேதம் பிசாசு நம்ம எல்லாம் சொல்லணும்? கெட்ட சக்திகள் எது நம்மளை அண்டி இருந்தாலும் கூட ராகவேந்திரருடைய ஜலமாக இருக்கட்டும், ராகவேந்திரர் அந்த அக்ஷதையா இருக்கட்டும், அது நம் உடல் மேலும் உள்ளம் மேலும் படும் பொழுது, அது உடல் மேல் படும் பொழுது உண்மையாக அவ்வளவு தூய்மை அடையும் என்பதற்கு இது ஒரு சான்று. ராகவேந்திரருடைய வாழ்க்கை வரலாற்றில் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒவ்வொரு விஷயத்தை நம்ம வந்து பேசிக்கொண்டே இருக்கலாம், அவ்வளவு மகிமைகள் இருக்குது. இந்த பதிவை பார்த்த உடனே எனக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சு. ஜலத்துக்கு எவ்வளவு சக்தி இருந்து, அது ராகவேந்திரருடைய பிருந்தாவனமோ ராகவேந்திர கரங்கள் பட்டால் எவ்வளவு சக்தி இருக்கும், அதே மாதிரி அந்த மிருத்திகைக்கு எவ்வளவு சக்தி இருக்கும், அதே மாதிரி அப்பண்ணாச்சாரியர் எழுதிய அந்த குரு ஸ்தோத்திரத்துக்கு அந்த பாயிண்ட்டுக்கும் எவ்வளவு ஒத்து வருது பாருங்க இந்த விஷயத்துக்கும். இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப மிராக்கள். அந்த காலத்துல வந்து ஏதோ எழுதி வச்சிருக்கிறாரு அப்படிலாம் கிடையாது. அது நடக்கும் என்பதற்கு இது வந்து வேற எங்கேயோ நடக்கிறது இல்லை. சாட்சாத் மந்த்ராலயத்திலே நமது குரு ராகவேந்திர சுவாமிகள் ஜீவனோடு இருக்கக்கூடிய அந்த பிருந்தாவனம் முன்பு நடந்திருக்கிறது என்றால் இதை விட வேறு என்ன சாட்சி வேண்டும்? ராகவேந்திர சுவாமியுடைய சக்தியை நாம் புரிந்து கொள்ள. அப்படிப்பட்ட மகான் ராகவேந்திர சுவாமி எல்லோரும் வணங்குவோம். அவருடைய வழியிலே நம்மளை தூய்மைப்படுத்துவோம், நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம், அவரை நினைத்து தியானிப்போம். ராகவேந்திரன் நினைத்து நினைத்து தியானியுங்கள். கண்டிப்பாக உடல் மட்டுமல்ல, உள்ளத்து மட்டுமல்ல, அந்த ஆன்மா எல்லா சொரூபமே நமக்கு தூய்மையாகும், நினைத்தது நடக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.